குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் நீத்தார் பெருமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 21 படிக்கலாம் வாங்க. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். நீத்தார் அப்படிங்கிறது ஆசைகளை துறந்தவர், துறவிகளை குறிப்பிடுகிறார். பனுவல் அப்படிங்கிறது நூல்கள், புத்தகத்தை குறிப்பிடுகிறார். பொருளை சொல்கிறேன், கேளுங்க கவனமாக. ஒழுக்கத்தில் உறுதியாக இருக்கின்ற துறவிகளின் பெருமையை சான்றோர்கள் தங்கள் நூல்களில் விருப்பமுடனும் உயர்வாகவும் போற்றி சொல்வது தான் இந்த நூலுடைய துணிவு அப்படின்னு திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். மறுபடியும் திருக்குறளை சொல்லுங்க. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு.